இலங்கைக்கு கடத்த முயன்ற இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோ உயர்ரக கஞ்சாவை திண்டிவனம் தனிப்படை போலீசார் கையும் களவுமாக பிடித்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே பாதிரி கிராமம் பகுதி சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் உத்தரவின் பேரில் போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது சந்தேகத்திற்கு இடமாக அதிவேகமாக வந்த பிக்கப் வேனை நிறுத்திய போலீசார் அந்த வேனை தீவிரமாக சோதனை செய்து பார்த்தபோது வேனில் தவிடு மூட்டை அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதில் தனிப்பிரிவு போலீசார் தீவிர சோதனை செய்தனர். அப்போது அதில் ரகசிய உள்ளறை அமைத்து இருந்தது தெரிய வந்தது. அதனை திறந்து பார்த்தபோது எழுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோ முன்னூறு கிராம் கஞ்சா பாக்கெட்டுகள் நிரப்பி வைக்கப்பட்டிருந்ததை கையும் களவுமாக பிடித்தனர். இந்த நிலையில் கஞ்சாவையும் கஞ்சா கடத்திய வேனை பறிமுதல் செய்தனர். மேலும் கஞ்சா கடத்தி வந்த கேரள மாநிலம் காசக்கோடு பகுதியைச் சேர்ந்த தாமோதரன் என்பவரது மகன் உதயகுமார் மற்றும் சலாம் என்பவரின் மகன் ஆசிப் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். இச்சம்பவம் குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தீபக் சிவாச் இந்த கஞ்சா எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, யாருக்காக கொண்டு வரப்பட்டது என பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை மேற்கொண்டார். போலீசார் விசாரணையில் ஒடிசா மாநிலத்தில் விளைவிக்கப்பட்ட கிரேட் ஒன் என்கின்ற உயர்ரக கஞ்சா இலங்கைக்கு கடத்துவதற்காக சென்னை வழியாக ஆந்திரா சென்று அங்கிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக கொண்டு செல்லப்பட்ட கஞ்சா என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.